الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، يا سيد المرسلين، سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم. நபி புகழ் பாடும் காதலர் நமக்கு மரணம் கூட பயமில்லை. கபரில் கூட முஸ்தபா நபி புகழை பாடி மகிழ்வோமே என்று ஒரு தமிழ் கவிஞர் படிச்சிருக்கார். வார்த்தையாகவும் சொல்லலாம், வாழ்த்தாவும் படிக்கலாம். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காகவும் அவர்களுடைய புகழை உலகெங்கும் ஓங்கச் செய்வதற்காக வேண்டித்தான் இது போன்ற மீலாது விழாக்கள் நடைபெறுகின்றன. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே ஃபஅம்மா பின் நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், இறைவனுடைய அருட்கொடைகளை பற்றி, நிஅமத்துகளை பற்றி நீங்கள் எடுத்து கூறிக்கொண்டே இருங்கள் என்று சொல்கின்றான். அல்லாஹ் நமக்கு என்னென்னவெல்லாம் நிஅமத்து செய்திருக்கின்றான். நல்ல கண் பார்வையை கொடுத்திருக்கிறான், நல்ல மூளையை செயல்படக்கூடியதாக வச்சிருக்கிறான், ரெண்டு கை ரெண்டு காலு, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்மை படைத்திருப்பது என்பது ஒரு பெரிய நியமத். அதிலும் மிகப்பெரிய நியமத் மனித சமூகத்தில் நம்மை படைத்திருப்பது. அதிலும் ஆகச்சிறந்த நியமத் உம்மத்தை முஹம்மதியாவிலே நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறது. எத்தனையோ சமுதாயத்தவர்கள் ஏங்கி தவித்த நபிமார்கள் கூட நாம் இந்த சமுதாயத்தில் ஒரு சாதாரண மனிதனாக வந்துவிட மாட்டோமா என்று ஏங்கி தவித்த அந்த நியமத்தை நம்ம எதுவுமே கேட்காம அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இது எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய நியமத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டது. அப்பதான் நம்ம உம்மதே முஹம்மதியா ஆகணும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தில் கிடைத்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய ஆகச் சிறந்த நியமத். அந்த நியமத்தை பற்றி நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதன் காரணமாகத்தான் இது போன்ற மீலாது விழாக்களை ஏற்பாடு செய்து வாரம் வாரம் ஜும்மால நம்ம பேசத்தானே செய்யறோம். அப்புறம் எதுக்கு இந்த மீலாது விழா தனியாக?
நாம் நடத்த வேண்டும் என்றால் அதற்குரிய காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த அந்த நிஅமத்துக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. அன்பானவர்களே, மீலாது விழாக்கள் என்பது நாம் நடத்தக்கூடிய மற்ற நிகழ்வுகள் போன்ற சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இது ஒவ்வொரு உலக முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய உணர்வு. அந்த உணர்வில் யாராவது கை வைத்தால், உணர்வுகளை பாதிக்கின்ற அளவிற்கு யாராவது செயல்பட்டால் எரிமலை வெடிப்பது போல் மனிதன் வெடித்து சிதறி விடுவான். அதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லி காட்டுறான், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. அந்த அருதுங்கிற வார்த்தைக்கு தஃசீர்கள்ல நல்லடியார்களுடைய கல்புன்னு சொல்லப்படுது. அன்பானவர்களே, இங்கு நாமெல்லாம் ஒன்று கூடியிருப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதய தின பெருவிழா, பெருமானாரை பற்றி பேசப்படும் விழா. இன்றைய தினத்தில நாமெல்லாம் ஒன்று கூடி நல்ல ஆடைகளை அணிந்து நறுமணங்களை பூசி சந்தோஷமாக மன நிம்மதியோடு இங்க வந்து அமர்ந்து உலமாக்களுடைய கருத்துக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாயகத்தை நாம் எப்படி உணர வேண்டும், எப்படி அறிய வேண்டும் என்ற கருத்தை ஆகச்சிறந்த உலமாக்கள் நமக்கு அடுத்தடுத்து உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். நான் இங்க பேச வந்த விஷயம், மீலாது என்றாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பரப்பும் மேடைகள். எந்த ஒரு கட்சி தலைவராக இருக்கட்டும், எந்த ஒரு மாமேதையாக இருக்கட்டும், நீங்க மீலாது மேடையில ஏத்துனீங்கன்னா அவங்க என்ன பேசுவாங்க? மீலாது மேடையில பார்லிமெண்ட்ல அது நடந்துச்சு, சட்டமன்ற தேர்தல் இது நடந்துச்சுன்னு பேசுவாங்களா? இல்ல. நல்ல அறிவுள்ள மனிதனாக அரசியல்வாதியாக இருந்தால் இந்த மீலாது விழா யார் இதற்கு கதாநாயகன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பற்றி மட்டும்தான் பேசுவார்கள். பெரும் பெரும் அறிஞர்கள், மேதைகள், கட்சி தலைவர்கள், நாடாண்டவர்கள் எல்லாம் இந்த மீலாது மேடையை சமூக ஒற்றுமைக்காக வேண்டி பயன்படுத்தினார்கள், சமுதாய ஒற்றுமைக்காக வேண்டி பயன்படுத்தினார்கள். மாற்று மத சகோதரர்கள் கூட இஸ்லாத்தில் இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அன்றிலிருந்து இன்று வரை மீலாது விழாக்கள் நடந்தேறிக்கொண்டே இருக்கின்றன, நடந்தன, நடந்து கொண்டிருக்கின்றன. இனி கியாமத்து நாள் வரையும் மிக சிறப்பாக, ஆக சிறப்பாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நடத்தி வைப்பான். நம்ம நடத்தல, இதை நடத்துறது யாரு? அல்லாஹ். எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்தேன் என்று யாராவது ஒருவர் சொன்னால் அதில் அவர் தோல்வி அடைந்து விடுவார். இதை நடத்தக்கூடியவன் அல்லாஹ். எப்படியாலும் நடத்தியாகும். அல்லாஹ் நாடிட்டாலும் அது நடக்கும். நான் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படக்கூடிய இந்த மீலாது விழாக்களில், மௌலிது மஜ்லிஸுகளில் நாயகத்தை பற்றி புகழ்வது, அவர்களை பற்றி உரையாடுவது, அவர்களை பற்றி கவி நடையில் நாம் படிப்பது சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு அமல். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஏதோ இன்னைக்கு மீலாது விழாங்கிறதுனால பாட்டு போட்டு விட்டாங்க, மீலாது விழாங்கிறதுனால மைக் செட்ல பாட்டு போட்டு விட்டாங்க. இல்ல, கவிதை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்ன மின ஷஅரி லஹிக்மத்தன், நிச்சயமாக கவிதையிலே நுட்பம் இருக்குதுங்கிறாங்க. நான் அரை மணி நேரம் பேசக்கூடிய ஒரு விஷயத்த 5 நிமிடங்களில் பாடலாக கவிதையாக தொகுத்து வழங்கக்கூடிய அந்த கவிதைக்கு அந்த ஒரு ஆற்றல் இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையிலும் பல அர்த்தங்களை புரிஞ்சு நுட்பமான விஷயங்களை வச்சு ஒரு 5 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். நாகூர் ஹனீஃபா ஒரு பாட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனையோ பாடல்களை நாம் கேட்கும் பொழுதே கண்களில் கண்ணீர் வரும். ஏன்? அவருடைய மனதுல நாயகத்தினுடைய இஷ்கை, அந்த காதலை ஏந்தியவராக, தன்னுடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக அந்த சூழ்நிலைக்கே நம்மளை கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. சில பாடல்கள் அந்த பெரியார் பிலாலே இது போன்ற பாடல்கள்லாம் கேட்டு அழுகாதவர்கள் யாரும் இல்லை. மாற்று மத சகோதரர்கள் கூட இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாடலை இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய போன்ல ரிங்டோனா கூட வச்சிருக்கிறாங்க. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் கவி நடையிலே பல கட்டங்களில் புகழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு எக்கச்சக்கமான ஆதாரங்கள் இருக்கு. ஆதாரங்களை பற்றி பேசி ஆதாரங்களை கொடுத்து என்னதான் விஷயங்களை விளக்கப்படுத்தினாலும் யாருக்கு அல்லாஹ் எதை நாடி இருக்கின்றானோ அது மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இந்த மீலாது நடத்துறது அல்லாஹ். அது மாதிரி யாருக்கு என்ன வேணுங்கிறத நாடுறதும் அல்லாஹ். அதனால நம்ம யாரை பத்தி எதை பத்தியும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பானவர்களை, உண்மையை உணரக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்ர் களத்திற்கு சென்று வந்தபோது சிறுமிகள் எல்லாம் படிக்கிறார்கள்.
இது நான் எழுதின கவிதை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்சாரி சிறுமிகள் படித்த கவிதை பாடல், அரபி பாடல். அது என்னன்னு பார்க்கிறோம். ஒஃபீனா ரசூலுல்லாஹி யத்லூ கிதாபஹு, எங்களிடத்திலே ஒரு நபி இருக்கின்றார்கள். அவங்க இப்படி படிக்கல, ஒஃபீனா ரசூலுல்லாஹி யத்லூ கிதாபஹுன்னு படிக்கல. ஒஃபீனா ரசூலுல்லாஹி யத்லூ கிதாபஹு இதன் ஷக்க மஅரூஃபும் மினல் ஃபஜ்ரி சாத்தியுன். இப்படி கவிதையாக பாடலாக படிக்கிறாங்க. இதனுடைய வெளிப்பாடுதான் பிற்காலங்களில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்ற மிகப்பெரிய கவிஞர்கள், கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா போன்ற மிகப்பெரிய ஆகச்சிறந்த கவிஞர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கவிதை எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்தது. எந்த அளவிற்கு என்றால், இது ஒரு சாதாரண டைம் பாஸ் இல்லை. இந்த கவிதைங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி படிக்கக்கூடிய அந்த நபி புகழ் என்பது சாதாரண சினிமா பாட்டுகள் போன்று நாம் நினைத்து விடக் கூடாது. அரசியல் கட்சி பாடல்கள் போன்று நாம் நினைத்து விடக் கூடாது. நாயகத்தை பற்றி எந்த வகையில் வெளிப்படுத்தினாலும் அந்த வகை, அந்த விதம் சிறப்பானதாக மாறிவிடும். கவிதையாக வெளிப்படுத்தினா அந்த கவிதைக்கு ஒரு அழகு வந்துடும். உரை நடையாக பேசினா அந்த பயானுக்கு, அந்த உரை நடைக்கு ஒரு அழகு வந்துடும். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுக்கு அழகானவர்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஒரு இபாதத்தாக இருந்ததனாலதான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு மெம்பர் படியவே ஏற்படுத்தி கொடுத்து பாட்டு படிங்கன்னு சொல்றாங்க. எங்க இப்படி வெளியில மேடை போட்டு இல்ல, பள்ளிவாசலுக்கு உள்ள மஸ்ஜிதுன் நபவியில மேடை அமைத்து கொடுத்து என்னை பத்தி பாட்டு படிங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹுல் குதுஸ், ரூஹுல் குதுஸான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுடைய ஆன்மாவை பலப்படுத்துவாயாக, அவர்களை உறுதிப்படுத்துவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நீ இவரை தரிப்படுத்து உறுதிப்படுத்தி யாருக்காவது துஆ செஞ்சதை நம்ம பார்த்திருக்கிறோமா? ஹஸ்ஸான் இப்னு சாபித்ல அந்த தெரிஞ்ச ஒரே வேலை என்ன? கவிதை இயற்றுறது மட்டும்தான். மத்த எத்தனையோ புகழ்பெற்ற சஹாபாக்கள் இருந்தார்கள், யாருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படி அமைக்கல, யாருக்காகவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு உறுதிப்படுத்துவாய் என்று துஆ கேட்கல. ஆனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் மட்டும் கேட்கிறாங்க. என்ன காரணம்? நபியை புகழ்ந்து படிப்பதையே தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொண்டார்கள். நபியை புகழ்ந்து பாடல்களாக கவிதை இயற்றுவதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருந்தார்கள்.
இது வெறும் டைம் பாஸ் அல்ல அன்பானவர்களே, இதுதான் மெயின் டாஸ்க் நம்முடைய வாழ்க்கையில. நபியை புகழ்வது என்பது சாதாரண ஒரு காலத்தை கடத்தக்கூடிய, கொஞ்ச நேரம் வண்டியில போறோம், கார்ல போறோம், ஹெட்போன் எடுத்து காதுல மாட்டி ஏதோ சினிமா பாட்டை கேட்கறதுக்கு நம்ம இஸ்லாமிய பாட்டு கேட்கலாமே அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சிலர், அதையும் கேட்காமல் இருக்கக்கூடியவர்கள் பலர். ஆனால் அந்த நேரத்தில் நீங்க கேட்கக்கூடிய அந்த பாடல்கள், அந்த கவி வரிகள் உங்களுடைய உள்ளத்தை துளைத்து இறைவனுடைய சிந்தனையும் இறை நேசருடைய சிந்தனையும் உங்களுக்கு உண்டு பண்ணுமையானால் அது இபாதத்து தானே. வலிமார்களை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, யார் ரசூலுல்லாஹ், மன் அவுலியா அல்லாஹ், யார் வலிமார்கள்? நீங்க சொல்றீங்க அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த அவுலியாக்கள்னா யார், நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? வ இதா ருஉ துகிரல்லாஹ், அவர்களை நீங்கள் பார்த்தால் இறைவனுடைய சிந்தனை உங்களுக்கு ஏற்படும். அப்போ ஒருத்தரை பார்த்தா இறை சிந்தனை ஏற்படுதுன்னா அவர்கள் இறை நேசர்களாக ஆகின்றார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகின்றானே. ஆனால் அப்போ ஒரு விஷயத்தை ஒரு நபி புகழ, இறை புகழ பாடலாக கேட்கும் போது இறைவனுடைய சிந்தனை நமக்கு ஏற்பட்டால் அதுவும் இறை சிந்தனைக்குத்தானே நம்மை கொண்டு செல்கின்றது. அன்பானவர்களே, நம்முடைய பள்ளியில மாஷா அல்லாஹ் வார வாரம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு ஜும்மா அன்னைக்கு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு கசீதத்துல் புர்தா என்று சொல்லக்கூடிய இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இயற்றிய அந்த நபி புகழ் தொகுப்பை, சலவாத்தை, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புகழ்றதுன்னா அது வெறும் புகழ் இல்லை, அது சலவாத்து. அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி. நம்ம புகழ்றோம் புகழ்றோம்னா புகழத்தான் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்பானவர்கள், நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு இந்த உலகத்தில் யாருக்கும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயர் இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு அந்த பெயரை வைக்காதவர்கள் இஸ்லாத்தில் எவரும் இல்லை. அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? அப்துல் முத்தலிப் அவர்களிடத்துல வந்து கேட்கிறாங்க, முஹம்மதுன்னு பேர் வைக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே. உடனே அந்த மக்கத்து குறைஷிகள்லாம் வந்து கேட்கிறாங்க, இது நம்முடைய மூதாதையர்களுடைய வழக்கத்திலே இல்லையே, இதுவரை இந்த பெயரை யாரும் உச்சரித்ததாக எங்களுக்கு தெரியவில்லையே, சொன்னதாகவே தெரியவில்லையே, என்ன புதினமா இருக்குதுன்னு கேட்கிறாங்க. அப்துல் முத்தலிப் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த குழந்தையை எல்லோரும் புகழ வேண்டும், புகழக்குரியவராக இந்த குழந்தை இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பேரை வச்சேன்னு சொல்லிடுறாங்க. அவங்க வேற எதுவும் காரணம் சொல்லல. அந்த மக்கத்து குறைஷிகளுக்கு அந்த அளவுக்கு சொன்னா போதும் அப்படின்னு அவங்க அதை சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? ஆமீனா அம்மையாருடைய கனவிலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த பெயரை வைக்க சொல்லி ஏவினான். இல்லைன்னா அந்த பெயர் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அன்பானவர்களே, நான்